வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மனம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நினைக்க நெஞ்சம் உருகும், பிறர்க்கு இதை நிகழ்த்த நா நனி கூசும், அதன்றியே எனைத்திங்கு எண்ணி வருந்தியும் இவ்விடர் யாங்கண் மாற்றுவது என்பதும் ஓர்ந்திலம். அனைத்தோர் செய்தி மற்று ஏதெனில் கூறுவேன். அம்ம மாக்கள் மனம் எனும் செய்தியே. வினைத் தொடர்களில் மானுட வாழ்க்கையுள் மேவும் இம் மனம்போல் பிறிது இன்று அரோ. பாரதிக்கு இந்த திருமணம் பற்றி என்ன ஒரு கருத்து இருக்கிறதுன்னு பாருங்க. அவர் சொல்றாரு, யோசிச்சு பார்க்க யோசிச்சு பார்க்க அப்படியே இதயம் உருகுதான். மற்றவர்கள்கிட்ட இதை பற்றி எடுத்து பேசலாம்னா நாக்கு கூசுது, வார்த்தை வர மறுக்கிறது. அது மட்டுமில்லை, நான் எவ்வளவோ சிந்தித்து சிந்தித்து பார்க்கிறேன், வேதனை தான் மிஞ்சுகிறதே தவிர இந்த துன்பத்திற்கு என்ன பரிகாரம் செய்வது என்பதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சமாச்சாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா சொல்ற இருங்க. அம்மம்மா, அது மானிடப் பிறவிகளாகிய நாம், மானிடப் பிறவின்னு கூட சொல்லல அவர், மாக்கள் கிட்டத்தட்ட மனித நிலையிலிருந்து இழிந்த நிலை தாழ்ந்து விட்டோம். நாம் செய்கின்ற கல்யாணம் என்கிற ஒரு சமாச்சாரம்தான் இவ்வளவு வருத்தத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம். இந்த வினை தொடர்களில் மனித வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நாம் செயல் செய்து கொண்டு வருகிறோம் இல்லையா? லைஃப் பார்ட்னரை வந்து சோல்மேட் என்று தானே சொல்கிறார்கள், ஜாடிக்கேத்த மூடி என்று. அப்படிப்பட்ட அந்த வினை தொடர்களில் இந்த திருமணத்தை போல நாம் பேசுவதற்கு மிக மிக துன்பம் தருகிற விஷயம் வேறு எதுவும் கிடையாது. ஏன் பாரதி அப்படி சொல்றார்? ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இந்த husband and wife relationship is to complete each அதர்னு. ஒருவரை ஒருவர் வந்து நிறைவு செய்வதற்கான ஒரு உறவு. அப்படி இருக்கும் பொழுது பாரதி இந்த திருமணத்தை பற்றி ஏன் இவ்வளவு சங்கடமாக சொல்கிறார் என்றால், அவ்வை பாட்டி சொல்வாங்க, காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். வயதுல, அறிவுல, அழகுல, செல்வச் செழிப்புல இப்படி கொஞ்சம் பொருத்தம் உள்ளவர்கள், இன்னும் உடல் அமைப்பிலும் கூட பொருத்தம் இருக்கிறவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுதுதான் அந்த மனம் மகிழ்ச்சியை தரும். ஆனால் நாம இன்றைக்கு செய்வது என்ன? கௌரவம்ங்கிற பெயரால நிறைய துன்பத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஜாதி, மதம், எத்தனையோ ஒரு அளவுகோள்கள் வைத்து திருமணம் செய்கிறோம். அதைத்தான் பாரதி சாடுகிறார். வாழ்க வளமுடன்.